வணக்கம். 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும் உலகின் மிக பழமையான மற்றும் இன்னும் அழியாத ஒரே நாகரிகம் இந்திய நாகரிகம்தான். இந்திய நாகரிகம் இன்றும் அப்படியே தொடர்ந்து வருகிறது. அதே காலகட்டத்தில் இருந்ததாக கூறப்படும் எகிப்திய நாகரிகம், அதன் எச்சங்கள், பிரமிடுகள் போன்றவை இருந்தாலும் கூட அந்த நாகரிகத்தை பின்பற்றும் மக்கள் அங்கு இல்லை. எகிப்து பின்னர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியது, அதன் பின்னர் இஸ்லாத்திற்கு மாறியது. எனவே எகிப்திய நாகரிகம் என்று சொல்வதற்கு இன்று அங்கு அந்த கலாச்சாரத்தை காண முடியாது. ஏனெனில் மக்கள் இன்று இஸ்லாமையும் சிலர் கிறிஸ்தவத்தையும் பின்பற்றுகிறார்கள். அதே நேரம் இந்தியா அப்படி அல்ல. 5000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும் ஒரு நாகரிகம் இந்தியாவிற்கு உள்ளது. அதற்கு அடுத்து நீண்ட காலமாக தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும் நாகரிகம் சீன நாகரிகமாகும். 2000 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும் ஒரு நாகரிகம் சீனாவிற்கு உள்ளது. அதன் பின்னர் தான் Saudi Arabia, Israel, Greece, Italy போன்ற நாடுகள் வருகின்றன. எனவே உலகின் மிக பழமையான மற்றும் தொடர்ச்சியான இரண்டு நாகரிகங்கள் இந்தியா மற்றும் சீனா தான். இந்தியாவுக்கு 5000 ஆண்டுகளின் பாரம்பரியம் உள்ளதென்றால் சீனாவுக்கு 2000 ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ளது. எனவே ஆசியாவின் இந்த இரண்டு பெரும் சக்திகள் மிக முக்கியமான பங்கை உலகில் வகிக்கின்றன. இந்தியா மற்றும் சீனாவை அமெரிக்காவுடன் ஒப்பிடும்போது அமெரிக்கா ஒரு புதிதாக பிறந்த குழந்தை போன்ற நாடாகும். அதாவது 300 அல்லது 400 ஆண்டுகள் வயதுடைய ஒரு நாடுதான் அமெரிக்கா. மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் இந்தியாவை தேடி அலைந்த ஐரோப்பியர்கள் தான் அமெரிக்காவை கண்டுபிடித்தார்கள். கிறிஸ்டபர் கொலம்பஸ் தேடி நடந்தது இந்தியாவைத்தான். ஆனால் அவர் அமெரிக்காவை கண்டுபிடித்தார். அவர் அமெரிக்காவை அடையும் போது அங்கு ஏற்கனவே பல பழங்குடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவருக்கு முன்பும் பலர் அங்கு வந்திருக்கலாம் என்ற வாதங்களும் உள்ளன. ஆனால் அவர்கள் அனைவரும் தேடி நடந்தது இந்தியாவைத்தான். ஏனெனில் அந்த காலத்தில் இந்தியா மிகவும் செழிப்பாக இருந்தது. அதேபோல் சீனாவும் மிகவும் செல்வந்தமாக இருந்துள்ளது. இன்று இந்தியாவும் சீனாவும் பகைமை நாடுகளாக இருக்கின்றன. ஆனால் பண்டைய காலத்தில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே எந்த பகையும் இல்லை. மாறாக இரு நாடுகளும் பரஸ்பரம் ஒத்துழைத்து செயல்பட்டுள்ளன. பல ராஜவம்சங்களின் காலகட்டத்தில் பல பெயர்களில் அறியப்பட்ட இரு பண்டைய நாகரிகங்களாகும். இந்த நாகரிகங்களுக்கிடையே பெரிய போர்கள் எதுவும் தேவையாக இருந்திருக்கவில்லை. காரணம், அவற்றுக்கிடையே திபெத் என்ற ஒரு பிரதேசம் இயற்கையாகவே அமைந்துள்ளது. அந்த திபெத் இந்தியா மற்றும் சீன நாகரிகங்களை பாதுகாப்பதில் மிகப்பெரிய பங்கு வகித்துள்ளது. குறிப்பாக இந்திய கலாச்சாரம் திபெத்திலிருந்துதான் சீனாவிற்கு பரவி உள்ளது. சீனாவில் பௌத்தம் பரவியதும் அப்படித்தான். அப்படி ஒரு பெரிய உறவு இருந்தது இரு பகுதிக்கும் இடையில். இந்தியா சீனா இடையே பகை ஏற்பட்டது கம்யூனிஸ்ட் சீனா ஆன பிறகுதான். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே போர்கள் நடந்துள்ளன. அவற்றுள் 62இல் நடந்த போர் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகும். இன்றும் அந்த பகைமை முழுமையாக மாறவில்லை. அது மாறுவதற்கு நீண்ட காலமாகும். சில விஷயங்கள் அப்படித்தான். சில காயங்கள் ஆற நீண்ட காலமாகும். சில நேரங்களில் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஆறாமலும் கூட இருக்கக்கூடும். ஆனால் இங்கு ஒரு பிரச்சனை என்னவென்றால், நமது நண்பர்களை நாம் எப்போது வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் நமது அண்டை வீட்டாரை மாற்ற முடியாது.
அத்தகைய பண்புடைய இரண்டு நாகரிகங்களான இந்தியாவும் சீனாவும் போருக்கு செல்வது அல்லது பகைமை வைத்திருப்பது இரு தரப்பிற்குமே நட்டத்தை தான் கொடுக்கும். ஏதேனும் ஒரு சாத்தியம் இருந்தால், ஒத்துழைக்க முடிந்தால் அது எப்போதுமே மிகச்சிறந்த ஒரு வழியாகும். ஏனெனில் இந்தியா மற்றும் சீனாவிற்கு இடையேயான எல்லை பிரச்சனை என்பது தீர்க்கக்கூடிய ஒன்றுதான், தீர்க்க முடியாதது என்று எதுவும் இல்லை. அதிகபட்சம் இரு நாடுகளுக்கும் இடையே போர் இல்லாமல் ஒத்துழைத்து செல்ல முடிவு செய்தால் இந்த உலகில் எந்த சக்தியாலும் ஆசிய கண்டத்தை எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. ஆசிய கண்டத்தில் இன்று முக்கிய சக்திகளாக இந்தியாவும் சீனாவும் உள்ளன. இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா ஒன்றாக நின்றால் அமெரிக்காவின் பல விளையாட்டுகளை நிறுத்திவிட முடியும். இந்தியாவும் சீனாவும் தம்மில் நட்பற்று சென்றால் பல வழிகளில் வெளிநாட்டு சக்திகளால் குறுக்கிட முடியும். நேபாளம், பூட்டான், இலங்கை, வங்கதேசம், மாலத்தீவு, மியான்மர் போன்ற நாடுகளில் பிரச்சனைகளை உருவாக்க வெளிநாட்டு சக்திகள் முயற்சி செய்யும். அங்கு இந்தியாவும் சீனாவும் ஒன்றாக நிற்பது அவசியமாகும். பூட்டானை இந்தியா ஏற்கனவே பாதுகாத்து வருகிறது. அமெரிக்காவால் அல்லது சீனாவால் கூட பூட்டானில் தலையிட முடியாத வகையில் இந்தியா அதை பாதுகாக்கிறது. நேபாளம் முழுமையாக இந்தியாவை சார்ந்துள்ள ஒரு நாடுதான். ஏனெனில் நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகள் நிலம் சூழ்ந்த நாடுகளாகும். இந்தியாவின் உதவி இல்லாமல் நேபாளத்திற்கு சரக்கு போக்குவரத்து கூட சாத்தியமில்லை. எனவே நேபாளம் முழுமையாக இந்தியாவை சார்ந்துதான் உள்ளது. ஆனாலும் நேபாளத்தில் குறுக்கிட வெளிநாட்டு சக்திகள் பலமுறை முயற்சி செய்துள்ளன. இந்திய சீன உறவு மோசமடையும் நேரங்களில் எல்லாம் சீனாவே நேபாளத்தில் தாக்கம் செலுத்த முயற்சிக்கிறது. அதோடு இந்தியாவுக்கு எதிராக நேபாளத்தை திருப்பவும் முயற்சிக்கிறது. இவ்வாறு நாம் தம்மில் மோதிக்கொள்ளும் போது அமெரிக்கா போன்ற அல்லது டீப் ஸ்டேட் போன்ற சக்திகள் நேபாளத்தில் தங்கள் விளையாட்டுகளை நடத்த முயற்சிப்பார்கள். பூட்டானை போன்ற ஒரு நாடு அல்ல நேபாள். பூட்டான் தமது தூதரக உறவுகளை கூட வெட்டி கொண்டு இந்தியாவுடன் மட்டுமே ஒத்துழைக்கும் ஒரு நாடாகும். நேபாளம் அப்படி அல்ல. அவர்களுக்கு எல்லா நாடுகளுடனும் தூதரக உறவுகள் உள்ளன. அந்த தூதரக சேனல்கள் வழியாகத்தான் பல செயல்பாடுகள் நடத்தப்படுகின்றன. அங்கு அனுப்பப்படும் அதிகாரிகளின் மூலமாகத்தான் டீப் ஸ்டேட் போன்ற சக்திகள் தங்கள் தேவைகளை அடைகின்றன. எனவே நேபாளம் ஒரு முக்கியமான நாடாகும் இந்தியா மற்றும் சீனாவிற்கிடையே. அமெரிக்கா உட்பட இந்தியா மற்றும் சீனாவின் வளர்ச்சியில் அசௌகரியம் உள்ள மேற்கத்திய நாடுகள் நேபாளத்தை பயன்படுத்த முயற்சிப்பார்கள். ஏனெனில் நேபாளம் இந்த இரண்டிற்கும் இடையில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இன்று பாகிஸ்தானை பயன்படுத்த முயற்சிப்பது போல் இதுபோன்ற சாத்தியங்கள் நிறைய உள்ளன. பூட்டானை இன்று இந்தியா பாதுகாத்து வருகிறது என்றாலும் பூட்டானிலும் இந்தியாவிற்கு எதிராக பல சக்திகள் குறுக்கிட முயற்சிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இப்போது வங்கதேசத்தில் நம்முடைய மூக்கின் நுனிவரை விஷயங்கள் வந்துவிட்டன. சீனாவும் அதை புரிந்து கொள்கிறது. வங்கதேசம் வரைக்கும் வெளிநாட்டு சக்திகள் தலையிடுகின்றன என்பது நீண்டகால கண்ணோட்டத்தில் பார்த்தால் இந்தியா, சீனா, ஏன் ஆசியாவுக்கே அது ஒரு பிரச்சனையாகும். வட அமெரிக்க கண்டத்தில் அமைந்துள்ள அமெரிக்கா ஆசிய கண்டத்தில் உள்ள வங்கதேசத்தில் தலையிடுகிறது. அதற்கு காரணம் இந்தியா, சீனா ஆகிய இரு பெரும் சக்திகளுக்கு இடையேயான பகைமைதான். அமெரிக்காவுக்கு அந்த நாட்டுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் எந்த நாட்டுடனும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அங்கு அமெரிக்காவிற்கு ஒரு சிறிய தொந்தரவாக கியூபா மட்டுமே உள்ளது. மீதமுள்ள நாடுகள் அனைத்தும் அமெரிக்கா விரும்பினால் எந்த வகையிலும் கட்டுப்படுத்தக்கூடிய நாடுகள் தான். அவ்வாறு அமெரிக்கா அங்கு பாதுகாப்பாக உள்ளது. அப்படி இருக்க உலகின் மறுமுனையில் இருக்கும் அமெரிக்கா ஆசிய கண்டத்துடன் எந்த வகையிலும் தொடர்பில்லாமல் இருக்கும் பகுதியில் இருந்து இங்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்குகிறது. அதை நிறுத்த வேண்டுமென்றால் ஆசிய சக்திகளுக்கு இடையே ஒற்றுமை அவசியமாகும். அதனால் இந்தியா, சீனா, ரஷ்யா எனும் தொகுதியில் எதிர்காலத்திலேனும் ஜப்பானும் சேருவதற்கான தொலைதூர சாத்தியம் இப்போது காணப்படுகிறது. காரணம், ஜப்பானும் பண்டைய நாகரிகம் நிலைத்திருக்கும் ஒரு நாடுதான். அங்கு அமெரிக்கா தான் ஜப்பானை இப்படி தடுத்து வைத்திருக்கிறது என்றே சொல்ல முடியும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா தமது எஃகு பிடியில் ஜப்பானை இப்படி தடுத்து வைத்திருக்கிறது. ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையே இந்தியா சீனா இடையே உள்ளதை போன்ற பிரச்சனைகள் நிறையவே உள்ளன. அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தற்காலிகமாக ஒதுக்கி வைத்து ஒரு பல்முனை உலகை உண்மையாக்குவதற்காக உலகின் மற்ற நாடுகள் ஒன்றுபட வேண்டிய நேரம் இதுவாகும். ஏனெனில் இந்தியா சீனாவிற்கிடையே பிரச்சனை உள்ளது, ஜப்பான் சீனாவிற்கிடையே உள்ளது, அவ்வளவு ஏன் ரஷ்யா சீனாவிற்கிடையே உள்ள பிரச்சனையே இன்னும் முழுமையாக தீர்க்கப்படவில்லை. அவர்கள் அதை தற்காலிகமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உலகின் முன்னால் எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்று புரிய வைக்கிறார்கள். ரஷ்யாவிடம் உள்ள பல பகுதிகள் மீது இப்போதும் சீனா கண் வைத்துள்ளது. ஆனால் சீனா அந்த முயற்சியை அல்லது அந்த வாதத்தை கைவிட்டு ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க முடிவு செய்துள்ளது. அதன் மூலம் சீனாவுக்கு லாபம் ஏற்பட்டது. ரஷ்யாவின் தொழில்நுட்பம் நிறைய சீனாவுக்கு கிடைத்தது. அப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மூலம்தான் ரஷ்யாவும் சீனாவும் முன்னேறுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சரி செய்தல் ஜப்பான் சீனாவிற்கு இடையேயும் இந்தியா சீனாவிற்கு இடையேயும் ஏற்பட வேண்டியது அவசியமாக உள்ளது இன்றைய காலகட்டத்தில். அமெரிக்கா போன்ற நாடுகள் மிகவும் தலையிட வாய்ப்புள்ளது அல்லாத பட்சத்தில். காரணம், அமெரிக்கா ஒரு ஒற்றை சக்தி கட்டுப்படுத்தும் உலகத்தையே விரும்புகிறது. இப்போது AI தொழில்நுட்பத்தின் காலமாக உள்ளதல்லவா? அந்த AIயில் முன்னணியில் நாங்கள் இருந்தால் போதும், விண்வெளி சக்தியில் நாங்கள் இருந்தால் போதும், வேறு யாரும் தேவையில்லை என்ற ஒரு கடுமையான திமிரோடும் அகந்தையோடும் நடந்து கொள்கிறது அமெரிக்கா. அதை தடுக்க வேண்டுமென்றால் அமெரிக்காவை எதிர்கொள்ளும் திறனுள்ள சக்திகளுக்கு இடையே ஒரு நல்லுறவு அல்லது கூட்டணி அவசியமாகும். அங்குதான் brics கூட்டமைப்பு மிக முக்கியமான பங்கை வகிக்கப் போகிறது. எதிர்காலத்தில் ஜப்பான், பிரான்ஸ் போன்ற நாடுகள் brics பங்கு பெறுவதற்கான சாத்தியம் உள்ளதென்று நாம் நம்புகிறோம். பல்முனை உலகில் பிரேசில், இந்தியா, தென்னாப்பிரிக்கா, சீனா, ரஷ்யா ஆகியவை போலவே ஜப்பான், பிரான்ஸ் போன்ற நாடுகளும் பங்களிக்க முடியும் என்று கருதலாம். பூமியில் அமெரிக்காவின் ஒருதலைப்பட்ச ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு புதிய உலக ஒழுங்கை தொடங்கியே ஆக வேண்டிய அவசியம் உள்ளது. அங்கு இந்தியாவும் சீனாவும் ஒன்றாக செயல்படுவதே இரு தரப்பினருக்கும் நல்லதாகும்.
தம்மில் மோதிக்கொண்டிருந்தால் அதன் நடுவில் லாபம் பெற வெள்ளையர்கள் முயற்சிப்பார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நேபாளம், பூட்டான், வங்கதேசம், மியான்மர், பாகிஸ்தான் உட்பட அனைத்து நாடுகளின் உறவும் இந்திய சீன உறவை பொறுத்தே நிலைக்கிறது. பாகிஸ்தானை இப்போதே அமெரிக்கா பயன்படுத்த முயற்சித்துள்ளது. எனவே இந்தியாவும் சீனாவும் தற்காலிகமாக எல்லை பிரச்சனைகளை ஒதுக்கி வைத்து பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு வளர வேண்டும். காரணம், சீனாவிற்கு கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்தியாவை அவர்கள், அதாவது அமெரிக்கர்கள் இப்போது தாக்கியிருப்பது உண்மைதான். அடுத்து அவர்கள் சீனாவுக்கு எதிராகத்தான் செல்வார்கள். அடுத்த சில மாதங்களுக்குள்ளேயே கடுமையான வரிகளுடன் சீன பொருளாதாரத்தை தகர்த்தெறியும் நிலைப்பாடுகளுடன் அமெரிக்கா வரும். அது சீனாவுக்கும் தெரியும். எனவே இந்தியாவின் உதவி சீனாவிற்கும் தேவை. 145 கோடி மக்கள் உள்ள சந்தையாகும் இந்திய சந்தை. அதேபோல் 140 கோடி மக்கள் உள்ள சந்தையாகும் சீன சந்தை. இந்த இரண்டு நாடுகளும் ஒத்துழைக்கும் சாத்தியங்கள் நிறைய உள்ளன. ஆசிய கண்டத்தில் ஒருவேளை பூமியின் அமைதியான நிலைநிற்பிற்கு இந்தியா, சீனா, ரஷ்யா உறவு இன்னும் வலுவாக வேண்டிய அவசியம் உள்ளது. இல்லையெனில் அமெரிக்கா தங்களுக்கு விருப்பமான விதத்தில் ஆளும் ஒரு உலகமாக நமது பூமி மாறிவிடும் அபாயம் உள்ளது.